6th standard term 1 science புக்கில் விலங்குலகம் அப்படின்ற லெசனில் இருக்கிற லெசனை ஃபுல்லாக கவர் பண்ணி அதில் இருக்கிற ஒரு ஒன் வேர்ட் மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம கவர் பண்ணி இப்போ எழுதியிருக்கிறோம். அதில் வந்து ஸ்டார்டிங் பார்த்தோன்னா ஒரு செல் உயிரினம் என்னென்ன அப்படின்னா அமீபா, பாரமீசியம், யூக்ளினா, கிளாமிடோமோனாஸ், இது எல்லாமே ஒரு செல் உயிரினம் தான். அடுத்து பார்த்தோன்னா சிங்கப்பூரில் ஜீராங் அப்படிங்கிற ஒரு பறவைகள் பூங்காவில் என்ன செய்கிறாங்க, பெண்குயின்களை பராமரிச்சுட்டு இருக்காங்க. எப்படி பராமரிக்கிறாங்க? பெண்குயின்கள் வந்து துருவ பகுதியில் தான் இருக்கும் இல்லையா? எப்படி பராமரிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு கண்ணாடி கூண்டுக்குள்ளே பெண்குயின்களை வச்சு 0 டிகிரி செல்சியஸ்க்கும் கீழே அவங்களை வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. துருவ பகுதியில் இருக்கிற வெப்பநிலைக்கு அந்த கண்ணாடி கூண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பறவைகள் பூங்கா எங்கே இருக்குன்னா சிங்கப்பூரில் இருக்குது. அந்த பறவைகள் பூங்காவோட பேர் ஜீராங். அடுத்தது பார்த்தோன்னா ஒரு உயிரினங்களுக்கு எப்போவுமே அடிப்படையாக இருக்கக்கூடிய செயல்பாடுகள் செரிமானம், இடப்பெயர்ச்சி, சுவாசம், இது எல்லாமே இருக்கும். இப்போ அமீபாவை பொறுத்த வரைக்கும் அமீபாவோட செரிமானம் வந்து உணவு குமிழ் மூலமாக நடைபெறுது. இடப்பெயர்ச்சி போலிக்கால்கள் மூலமாக நடைபெறுது. சுவாசம் அதோட மேற்பரப்பால் எளிய பரவல் முறையில் நடைபெறுது. பாரமீசியத்தோட இடப்பெயர்ச்சி குறு இழைகள் மூலமாகவும் யூக்ளினாவோட இடப்பெயர்ச்சி கசையிழைகள் மூலமாகவும் நடைபெறுது. அடுத்து நீர்வாழ்வில பார்த்தோம்னா மீன்கள். மீன்களோட சிறப்பான தகவமைப்பு நமக்கு தெரியும், செவுள்கள். இந்த செவுள்களோட பணி என்ன? நீரில் கரைந்திருக்கிற ஆக்சிஜனை உறிஞ்சு தான் செவுள்கள் வந்து சுவாசிக்குது. ஸோ மீன்கள் வந்து செவுள்கள் மூலமாக சுவாசிக்குது. எதை எடுத்துக்குது அப்படின்னா ஆக்சிஜன் எடுத்துக்குது. அந்த ஆக்சிஜன் எங்கே இருக்குன்னா மீன்கள் வாழற நீரில் கரைந்திருக்குது. மீனின் உடலை எது பாதுகாக்குது அப்படின்னா வழவழப்பான செதில்கள் தான் பாதுகாக்குது. மீன்கள் நீந்தும் போது திசை திருப்புற துடுப்பு எது அப்படின்னு பார்த்தோம்னா மீனோட வால் துடுப்பு. தவளை வந்து ஒரு இருவாழ்வி, நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியது. இளம் உயிரியா தவளை இருக்கும் பொழுது செவுள்கள் மூலமா சுவாசிக்குது. முதிர் உயிரியா மாறின பிறகு தோல் மூலமாகவும் நுரையீரல் மூலமாகவும் வாய்க்குழி சுவாசம் மூலமாகவும் சுவாசிக்குது. ஏன்னா அது முதிர் உயிரியா மாறும்பொழுது நீரிலும் இருக்கு, நிலத்திலும் இருக்கு இல்லையா? அதனால எங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தோல் மூலமா, நுரையீரல் மூலமா, வாய்க்குழி சுவாசம் மூலமா சுவாசிக்குது. பல்லி வந்து வெப்பமண்டலத்தில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். அது வந்து இரு கால்களில் ஓடும்பொழுது பல்லியின் வால் அதன் முழு எடையையும் தாங்கும். அந்த வால் எப்படி இருக்கும் அப்படின்னா பின்னோக்கி மேல் நோக்கி செயல்படும். அடுத்து வர பாயிண்ட்ஸ் எல்லாமே பல்லிகளிலே நிறைய வகைகள் இருக்கும் இல்லையா? ஒரு ஒரு வகைகளில் ஒன்று ஒன்று நடக்கும். அது வந்து ஒரு ஹின்ஸ் மாதிரி எழுதியிருக்கிறோம். இப்போ வந்து அந்த தலை இணைந்திருக்கிற அந்த தலை இணைப்பால தான் ஒரு சில பல்லிகள் தலையை முழுமையாக சுத்தும். அடுத்தது நுரையீரல் மூலமாக சுவாசம் நடைபெறும். இது எல்லா பல்லிகளுக்குமே சுவாசம் நுரையீரல் மூலமாக நடைபெறும். நாக்கில் இருக்கிற நீட்சிகள் தான் வந்து இரையை இழுத்து பிடிக்கிறதுக்கு உதவுகிறது. இப்போ டைனோசர் அப்படின்றதும் ஒரு பல்லி வகையை சார்ந்தது தான். டைனோசரோட கால்களில் பார்த்தோம்னா விரலிடை சவ்வும் இருக்கும். பறவைகளுக்கு அலகுகள் இருக்குது. அது என்னன்னா பறவைகளோட வாய் தான் வந்து அலகுகளாக மாற்றம் அடைஞ்சிருக்கு. பறவைகளும் நுரையீரல் மூலமாக சுவாசிக்குது. பறவைகளோட முன்னங்கால் தான் இறக்கைகளாக மாற்றம் அடைந்திருக்கு. காற்றறைகளுடன் கூடிய எலும்பு இருக்கிறதால எடை குறைவாக அது வந்து இருக்குது.
பறவைகளோட பின்னங்காலில் கூர்மையான நகம் இருக்கிறதால தான் மரக்கிளைகளை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு. பறவைகள் எந்த திசையில் பறக்கணும் அப்படின்ட்டு அந்த திசையை மாற்றம் செய்கிறது, திசையை கண்ட்ரோல் பண்ணுறது பறவைகளோட வால். பறக்கும்போது அழுத்தம் அதிகம் இருக்கும் இல்லையா, அதை தாங்கிறதுக்காக பறவைகளுக்கு மார்பு தசை நல்ல வலுவான மார்பு தசையாக இருக்குது. பறவைகள் வந்து ஒரே சமயத்தில் ரெண்டு கண்ணாலேயும் ரெண்டு பார்வைகள், ரெண்டு காட்சிகளை பார்க்கும். அது இருவிழி பார்வையுடையது பறவைகள். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பறவைகள் சரணாலயம் என்னன்னு பார்த்தோம்னா வேடந்தாங்கல், கோடியக்கரை, கூடன்குளம். ரஷ்யா, சைபீரியா போன்ற நாடுகள்லேருந்து இருக்கிற பறவைகள் எல்லாம் நம்ம பறவைகள் சரணாலயத்துக்கு வருது. அதே மாதிரி இங்கே தகுந்த காலநிலை இல்லைன்னும் பொழுது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பறவைகளும் வெளியில் வந்து பறவைகள் சரணாலயத்துக்கு பறந்து போகுது. அடுத்து சில உயிரினங்கள் வந்து அதிகமான குளிரை தவிர்க்கிறதுக்காக தொடர்ந்து தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேர் குளிர்கால உறக்கம், அதாவது ஏஸ்டிவேஷன். ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா ஆமை. சில உயிரினங்கள் வந்து அதிக வெப்பத்தை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக கோடைக்காலம் ஃபுல்லாக உறங்கிட்டே இருப்பாங்க. அது கோடைக்கால உறக்கம், ஹைபர்னேஷன். அதுக்கு எடுத்துக்காட்டு நத்தை. ஒட்டகம் பார்த்தோன்னா பாலைவனத்தில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். ஒட்டகம் வந்து தண்ணீரை தக்க வைக்கிறதுக்காக குறைந்த அளவு தான் சிறுநீர் வெளியேற்றும். அதோட கால்கள் வந்து நீண்ட உயரமான கால்கள், அதோட பார்த்தோன்னா பெரிய தட்டையான கால்கள். அதனால தான் அந்த புழுதி மணலில் அதனால் நடக்க முடியுது. அடுத்து நீரை சேமித்து வைக்கக்கூடிய திறன் பெற்றது ஒட்டகம். வியர்வையே ஒட்டகத்துக்கு வெளிவராது, வியர்வையே இருக்காது. அது போடுற சாணம் கூட ரொம்ப வறண்ட சாணமாக இருக்கும், அதுலேயும் நீர் சத்து இருக்காது. கொழுப்பை வந்து சேமித்து வைக்குது ஒட்டகம். எங்கன்னா அதோட திமில், அதில் வந்து கொழுப்பை சேமித்து வைக்குது. உணவு கிடைக்காதப்போ அந்த கொழுப்பை சிதைத்து ஊட்டம் பெறுது. அடுத்தது நீண்ட கண்ணிமைகள் இருக்குது, ரோமங்கள் நீளமாக இருக்குது, நாசி துவாரங்கள் மூடக்கூடிய வகையில் இருக்குது. இந்த தகவமைப்புலாம் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பாலைவனத்தில் வரக்கூடிய புழுதி, புயல் இதுலேருந்து அதை பாதுகாத்து கொள்வதற்காக கண்ணிமைகள் நீளமாக இருக்குது, ரோமங்கள் நீளமாக இருக்குது, நாசி துவாரங்கள் மூடக்கூடிய வகையில் இருக்குது. நீர் அருந்தாத உயிரினம்னு பார்த்தோன்னா கங்காரு எலி. அதுக்கப்புறம் நீர் எப்படி கிடைக்கும் அப்படின்னா அது சாப்பிட்ற விதைகளிலிருந்து நீர் கிடைக்கும். இது வந்து ஆறாம் வகுப்புலேயே அடுத்த பாடம் பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா ஊட்டச்சத்து, சுகாதாரம், தூய்மை அந்த பாடத்தில் இருக்கிறது. ஹோமியோஸ்டேசிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. புற சூழலுக்கு ஏற்ப உடல் தன்னை தகவமைத்து சமநிலையை பேணுவது ஹோமியோஸ்டேசிஸ் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகாதாரம் அப்படின்னா உடல் நலனிற்கு ஏற்ற நடைமுறைகளை பராமரிக்கக்கூடிய அறிவியல் தான் வந்து சுகாதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடிப்படையான சத்துக்கள் வந்து 6 சத்துக்கள் என்னென்னா கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்பு, வைட்டமின்கள், தாது உப்புக்கள், நீர். இந்த கார்போஹைட்ரேட்டை வந்து மறுபடியும் 3ஆ பிரிக்கிறாங்க: சர்க்கரை, ஸ்டார்ச்சு, நார்ச்சத்து. அடுத்தது புரோட்டீன் பார்த்தோன்னா எதுக்கு பயன்படுதுன்னா வளர்ச்சி, செரிமானம், செல் புதுப்பிப்பு எல்லாமே புரோட்டீனால நடக்குது. அதிக புரோட்டீன் இருக்கிறது வந்து சோயாபீன்ஸில் இருக்குது.
கொழுப்பு பார்த்தோன்னா கார்போஹைட்ரேட்டை விடவும் அதிக ஆற்றல் கொண்டது கொழுப்பு. வைட்டமின்கள் பார்த்தோன்னா வைட்டமின்களுக்கு பேர் பாதுகாக்கும் உணவுகள், பாதுகாக்கும் சத்துக்கள்னு பேர். உயிர் வேதிவினையில் பங்கு பெறுறது வைட்டமின்கள் தான். நமக்கு என்னென்ன வைட்டமின்கள் தெரியும் அப்படின்னு பார்த்தோன்னா vitamin A, B, C, D, E, K. Vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin E, vitamin கேன்னு சொல்லுவோம் இல்லையா? இதில் வந்து பார்த்தோன்னா பி அண்ட் சி ரெண்டு விட்டமின் மட்டும்தான் நீரில் கரையும். மீதி இருக்கிற 4 விட்டமின்களும் கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். இப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, நீரில் கரையும் வைட்டமின்கள் எது? Vitamin B, vitamin C. கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் எது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது பார்த்தோன்னா தாது உப்புக்கள். தாது உப்புக்கள் வந்து உடல் செயல்களை ஒழுங்குபடுத்துது. இந்த கேள்வி ஒரு கொஷினில் வந்திருக்கு TETல. உடல் செயல்களை ஒழுங்குபடுத்துவது எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து தாது உப்புக்கள். உடல் வளர்ச்சியிலும் அது பெரும்பங்கு வகிக்குது. சரி, என்னென்ன தாது உப்புக்கள்லாம் இருக்குன்னா கால்சியம், பாஸ்பரஸ், அயோடின், இரும்பு, இது எல்லாமே தாது உப்புக்கள் தான். அடுத்தது நீர். நீர் இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது இல்லையா? இதெல்லாமே 6 முக்கியமான சத்துக்கள். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு விட்டமின் சி வந்து நெல்லிக்கனியில் அதிகமாக இருக்குது. அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற சன்ஸ்கிரீன் லோஷன் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கிற விட்டமின் டியை வந்து தடை செய்யுது. விட்டமின் டியே நமக்கு வெயிலில் நின்னா தானே கிடைக்கும், அதையே வந்து தடுக்கிறது வந்து சன்ஸ்கிரீன் லோஷன். அதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்துறதால நமக்கு விட்டமின் டி குறைபாட்டு நோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து முருங்கைக்கீரை பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் தான் 80% முருங்கைக்கீரை உலக அளவிலேயே அதிகமாக உற்பத்தி ஆகிறது இந்தியாவில் மட்டும்தான். China, USA, Germany, South Korea, UK, Canada இந்த நாடு எல்லாமே நம்ம இந்தியாவிலேருந்து தான் முருங்கைக்கீரையை இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தோன்னா vitamin A, vitamin C, potassium, calcium, இரும்புச்சத்து எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாத ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக செயல்படுது இந்த முருங்கைக்கீரை. அதிக உடல் பருமன் கொண்ட நாடுகளின் பட்டியலில் முதலிடத்துல சைனா இருக்குது, இரண்டாம் இடத்துல இந்தியா இருக்குது. 6 வகையான சத்துக்கள் பார்த்தோம். அந்த சத்துக்கள் குறையும் போது என்னென்ன நோய்கள்லாம் வரும் அப்படின்னா, இப்போ புரதச்சத்து குறையும் பொழுது புரத குறைபாட்டு நோய்கள் 2 இருக்குது. குவாஷியோர்கர், மராஸ்மஸ். குவாஷியோர்கர் அப்படின்றது தலை பெருசாக இருக்கும், வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும், அதெல்லாம் வந்து குவாஷியோர்கர். மராஸ்மஸ் அப்படின்னா எலும்பும் தோலுமா நைன்னு இருப்பாங்க, அவங்க வந்து மராஸ்மஸ் நோய். இது ரெண்டுமே வந்து புரத குறைபாட்டு நோய்கள். இதெல்லாம் கேட்டிருக்காங்க நிறைய டைம் எக்ஸாமில். கீழ்கண்டவற்றில் எது புரத குறைபாட்டு நோய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து நல்லா ஒரு டீப்பாக மெமரைஸ் பண்ணிக்கணும். தாது உப்பு குறையிறதால என்னென்ன நோய் வருது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து கால்சியம் குறையிறதால ரிக்கட்ஸ் வருது, பாஸ்பரஸ் குறையிறதால ஆஸ்டியோமலேசியா அப்படின்ற நோய் வருது, அயோடின் குறையிறதால கிரிட்டினிசம் அப்படின்ற நோய் வருது. அதுவே குழந்தையா இருந்தால் கிரிட்டினிசம் என்ற நோயும், பெரியவங்களா இருந்தால் முன்கழுத்து கழலை நோயும் வருது. இரும்பு சத்து குறையிறதால ரத்த சோகை வருது. இது எல்லாருக்குமே தெரியும் பொதுவாக.
அடுத்தது நுண்ணுயிரிகள், பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சைகள், இது எல்லாமே நுண்கிருமிகள்னு தெரியும். இப்போ பாக்டீரியா அப்படின்றது ப்ரொகேரியாட்டிக் நுண்ணுயிரி, அதுக்கு உட்கரு கிடையாது, திசுக்களை தாக்கக்கூடியது. பாக்டீரியாவில் நமக்கு என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தோன்னா இது ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டாச்சு. பாக்டீரியாவில் என்னென்ன வருது? டைஃபாய்டு காய்ச்சல் வருது, நிமோனியா காய்ச்சல் வருது, காச நோய் வருது, டெட்டனஸ் கக்குவான் வருது, காலரா வயிற்றுப்போக்கு, இது எல்லாமே பாக்டீரியாவால் வரக்கூடியது. இந்த நோய்கள் வந்து நம்மளை குழப்பம். எது பாக்டீரியாவால் வர நோய், எது வைரஸால் வர நோய் நமக்கு அந்த டைமில் தெரியாது. ஸோ இதை வந்து நம்ம நல்லா மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். டைஃபாய்டு, நிமோனியா, காலரா, காசநோய், டெட்டனஸ் இதெல்லாம் பாக்டீரியாவால் வரக்கூடியது. அடுத்து வைரஸால் வரக்கூடியதுன்னு பார்த்தோன்னா, இப்போ வைரஸ்ன்றதுக்கு உட்கரு உண்டு, நியூக்ளியஸ் இருக்கும், நியூக்ளிக் அமிலம் இருக்கும், புரத உறையால் சூழ்ந்திருக்கும். பட் பாக்டீரியாவுக்கு இதெல்லாம் இருக்காது. அடுத்தது இதில் பார்த்தோன்னா ஒரு வைரஸில் டிஎன்ஏ இல்லாமல் ஆர்என்ஏ இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் ரெட்ரோ வைரஸ். இந்த கொஷின் கேட்பாங்க. அடுத்து வைரஸால் வரக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா சளி, இன்ஃப்ளூயன்ஸா, சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை, இளம்பிள்ளை வாதம், கல்லீரல் ஒவ்வாமை, இது எல்லாமே வைரஸால் வரக்கூடிய நோய்கள். அடுத்தது சீக்கிரம் படுக்க சென்று அதிகாலை எழும் பழக்கம் ஒரு மனிதனை நலமுடனும் வளமுடனும் மற்றும் அறிவுடனும் வைக்கிறது அப்படின்னு சொன்னது பெஞ்சமின் பிராங்க்லின். இது வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கிற பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜியில் கவர் ஆகக்கூடிய ரெண்டு லெசன், விலங்குகள், விலங்குலகம்.